பலூச்சிஸ்தான் விவகாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, பலூச்சிஸ்தான்ல போராட்டம் நடக்குதா அப்படின்னு கேட்டா கூட நிறைய நாடுகளுக்கு தெரியாதுன்ட்டு போயிடுவாங்க. எதுக்கு சொல்ல வரோன்னா, எங்கடா ஒரு குட்டி கோஷ்டி இருக்கு, அந்த கோஷ்டியை ஊதி பெருசாக்கி அந்த நாட்டை ரெண்டு துண்டா ஆக்குவோம் அப்படிங்கிறதான் உலகம் பூரா ஆட்கள் சுத்தி சுத்தி வருவார்கள். ஆனா இந்த பலூச்சிஸ்தான் விவகாரத்துல மட்டும் படுத்து தூங்கிட்டாங்க. ஆப்கானிஸ்தானுக்குள்ள கூட நார்த்தன் ரெசிஸ்டண்ட்டை உருவாக்கி பத்திரமா பாதுகாத்து வச்சாங்க. ஆனா பலூச்சிஸ்தான் விவகாரத்துல தூங்குனதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, பழைய இந்தியா செஞ்ச தப்பு தான். பக்கத்துல உள்ள பயல அதை மதிக்கல, அதை கண்டுக்கல அப்படிங்கல, வேற யாருக்கு என்ன கவலை பெருசா வந்துட போகுது. அப்படிதான் அந்த இயக்கங்கள் பெரிய அளவுல சாதிக்க முடியாம தடுமாறினார்கள்ங்கிறதுக்கு பல விஷயங்கள்ல இதுவும் ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இப்ப பலூச்சிஸ்தான் ஏறக்குறைய ஹெட்லைன்ஸ்ல வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பத்து பன்னெண்டு வருஷமா இந்தியாவோட நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா வெவ்வேறு திசைகளுக்கு தேவையான அழுத்தத்தை கொடுத்து முன்னேறி போற இந்தியாவா மாறி போச்சு. இதை எதிரிகள் கொஞ்சமும் எதிர்பார்க்காம தான் நில குலைஞ்சு போயிருக்கார்கள். பரவாயில்ல, நீ செத்தே போயிரே ராஜா அப்படிங்கிற மாதிரிதான் இந்தியா இறங்கி அடிக்குது. அப்படி கண்ணுக்கே தெரியாத ஒரு இயக்கம், பெரிய அளவுல இந்த இயக்கம் செய்யறத யாருமே கண்டுக்கவே மாட்டார்கள் அப்படிங்கிற இயக்கம். ஆனா தனியா அவர்களா முயற்சி செஞ்சு அவர்களோட நிலங்களை, அவர்களோட வளங்களை, அவர்களோட மக்களை பாதுகாக்கிறதுக்கு களத்துல இருந்து போராடினார்கள். அதுல தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு பெரும் தாக்குதல். ஆயிரக்கணக்கான தாக்குதல்களை வெற்றிகரமா தன்னந்தனியா இருந்து பெரிய அளவுல வெளியில இருந்து எந்த இன்புட்ஸும் வராம பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்து வெற்றிகரமா பல நேரங்கள்ல செஞ்சு முடிச்சிருக்கார்கள். சீனாவை எதிர்த்து. ஏன்னா சீனா இவர்கள் இருக்கிற வரை ஒரு ப்ராஜெக்டை முடிக்க முடியாம தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறாங்க. சீனாவே ஆட்களை இறக்கி பார்த்துச்சு. எது பாகிஸ்தான் இராணுவத்தை நம்பாம சீனாவே இராணுவத்தையே வெளியில உள்ள செக்யூரிட்டி ஏஜென்சின்னு சொல்லி அனுப்புச்சு. ஏன் அப்படின்னா இராணுவம் வந்து அடி வாங்கி போச்சுன்னா ஜோலியே முடிஞ்சிருமே, அதுக்காக. அதுவுமே ஒண்ணுமே வேலைக்கு ஆகலை. வேலைக்கே ஆகாம திருப்பி பாகிஸ்தான் இராணுவத்தை போய் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அவனுங்களை அடக்கு, அவனுங்களை அடக்குன்னு. அவனுங்களை அடக்க முடியாம தானே நானே நிற்கிறேன், நீயே வந்துட்டு அடக்க முடியாம ஓடி போயிட்ட, திருப்பி என்னைய பார்த்து சொல்ற அப்படின்னு மிரட்டுச்சு பாகிஸ்தானு. பரவாயில்ல, சரி நான் கொடுத்த காசை கொடு அப்படின்னோடனே காலில் விழுந்துட்டாங்க. இப்படிதான் இந்த படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இந்தியா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேகங்கள் கூட ஆரம்பிக்குது. இப்ப இந்த பலூச்சிஸ்தான்ல ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. இவர்கள் தான் பெரிய அளவுல ஒரு கூட்டமா ஒண்ணு சேர்ந்து ஆப்ரேட் பண்ணாதனால ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கார்கள். ஆரோக்கியமான பிரிவு தான். மற்ற பகுதிகள்ல எல்லாம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்க அப்படி கிடையாது. அப்ப ஒருங்கிணைக்க ஆட்கள் இல்லாம இருந்துச்சு. இப்ப எந்த புண்ணியம் வந்து ஒருங்கிணைச்சான்னு கேட்கக்கூடாது. யாரா வேணாலும் இருக்கலாம். நம்மளா இருக்கலாம், அண்ணன் அமெரிக்காவா இருக்கலாம். இந்த ரெண்டு பயலுகளை தாண்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப அந்த இயக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு டசன் இயக்கத்தை ஒன்றிணைக்கிறார்கள். ஒன்றிணைச்சு ஒரு பக்காவான பிளான், பக்காவான தாக்குதல் திட்டம், ஒரே ஒரே திசையை நோக்கி ஒன்னா பயணிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார்கள். இது இந்த பலத்தை, பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவத்தோட பலத்தை பல மடங்கு அதிகரிக்கும். எவ்வளவு தூரம் பாகிஸ்தான் இப்ப தலைகீழ இருந்து தண்ணி குடிக்கிறான், அப்புறமா இந்த இந்த செயலும் செய்ய முடியாது, புதஞ்சு போயிட வேண்டியதுதான். காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் ஒருங்கிணைக்கிறார்கள் அப்படின்னா இன்புட்ஸ் பெரும்பாலும் இயக்கங்கள் சிதறி கிடக்கிற வரையும் பெருசா சாதிக்க முடியாது. அப்படி பெருசா சாதிக்கணும்னா ஒன்று இந்த இயக்கங்கள் ஒன்று கூடணும், அப்படி இல்லாட்டி மற்ற இயக்கங்களை அழிச்சிட்டு இது மட்டும் பெருசா டாப்ல வளர ஆரம்பிச்சிடணும். இங்கே தான் சண்டையே கிடையாது. இவர்கள் பிரிவுக்கு என்ன காரணம்? உனக்கு தலைவர் எனக்கு தலைவர் அந்த போட்டியெல்லாம் கிடையாது. இல்ல இல்ல நீ பத்து அடி தான் அடிப்பேன், நான் பன்னெண்டு அடி அடிப்பேன், நான் தான் வீரியமான ஒரு கொள்கை வச்சிருக்கேன், அந்த சண்டையும் கிடையாது. ஒருங்கிணைக்க ஆட்கள் கிடையாது. கிடைக்கிற திசையில பார்க்கிற திசையில பாகிஸ்தான் இராணுவத்தை பார்த்து ஃபயர் பண்ற கூட்டமா இருந்தார்கள். இப்போ ஒருங்கிணைக்கிறார்கள். இப்படி ஒருங்கிணைச்சது கட்டாயம் இந்தியா இல்ல அமெரிக்கா யாரோ ஒருத்தரோட ஒரு இன்புட்ஸ் இருக்கு, உதவிகள் வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறதான். அமெரிக்கா எல்லா இடங்கள்ல இருந்து தன்னோட ஃபோக்கஸை எடுத்துட்டு ரஷ்யாவை நோக்கி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சாரு பைடன். ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. எல்லா பக்கத்துல உள்ள வெட்டி செலவுகளையும் குறைக்க போறேன், சொல்லப்போனா அந்த செலவுகளே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. பண்ணாம அமெரிக்கா ரிட்டையர்ட் ஆக போதா அப்படின்னு கேட்டா ரிட்டையர்ட்லாம் ஆகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிகர்களை பெருசா ட்ரிகர் பண்ணி பக்கத்துல உள்ள பிளேயர்கள் கிட்ட இதுக்கப்புறம் நீ பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி செலவை அவன் தலையில கட்டிட்டு போற வேலையை இனிதே பார்ப்பார்கள். பலூச்சிஸ்தான் விவகாரத்துல நாங்களே ட்ரிகரை உருவாக்கிக்கிறோம், நாங்களே செலவு பண்ணிக்கிறோம், வெளியில இதுதான் உலகத்தோட பிரச்சனை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி இந்தியாவும் அடிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்ப இந்த கூட்டங்கள் ஒருங்கிணைச்சிருக்கார்கள். இதுக்கு பாகிஸ்தான் மட்டும் பதறல, சீனாவும் பதறுது. ஏன் அப்படின்னா தனித்தனியா இருக்கும்போதே நம்மளால நிம்மதியா ஒரு பொழுது வேலை பார்க்க முடியல. இப்ப இந்த இயக்கங்கள்லாம் ஒன்றிணைந்து பாயும் போது போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அம்புட்டும் போச்சு அப்படிங்கிறத இப்பவே அதை நட்ட கணக்குல எழுதிட்டு வேற ஜோலி கீது இருந்து பார்த்தா மட்டும்தான் அதிபர் ஷி ஜின்பிங்கால கொஞ்சமாச்சும் தப்பிக்க முடியுங்கிற நிலைமைய இமீடியட்டா இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண உடனே அவருக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. சீனாவுக்கு இந்த நிலைமை, பாகிஸ்தானுக்கு கேட்கவே வேணாம். இப்போதைக்கு தலைகீழ இருந்து தண்ணி குடிச்ச அந்த டிராமாக்களும் நிறுத்தப்படும். அப்ப மிக விரைவில் தனி நாடாக உருவாகிறத யாராலும் தடுக்க முடியாது. அங்கே தடுக்கிறதுக்கு எவன் இருக்கான்? பாகிஸ்தான் மட்டும்தான் தடுக்கிறேன் அப்படின்னு பூச்சாண்டி காட்டினேன். இப்ப அந்த பூச்சாண்டியையும் தெரிச்சு ஓட விடுறார்களா இல்ல டிக்கெட் கிழிச்சு கொடுக்குறார்களாங்கிறத வரும் நாட்கள்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.